நீ உன்ன- உண்மையை தானே சொல்கிற?
உண்மை தான் நான் சொல்கிறேன். ஆனால் உண்மை எடுத்துக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வயசும் இல்லை, பக்குவமும் இல்லை. சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க.
சரி, இப்போ ஒரே வார்த்தை சொல்லு. விவாகரத்தால் பாதிக்கப்படுறது ஆண்களா பெண்களா?
ஆண்கள்.
அது எப்படி?
பெண்கள் சரி கிடையாது.
ஏன்?
அவங்க வந்து நல்லா தாய் வீட்டில் நல்லா படிக்க வச்சிடுறாங்க. பெண்கள் நல்லா இருக்கட்டும், பிற்காலத்தில் குழந்தை குட்டிக்கு அனுபவம், அதுங்களை காப்பாற்றுறதுக்கு ஒரு உதவியாக இருக்குன்னு பெற்றவங்க படிக்க வைக்கிறாங்க.
ஆ.
இவங்க என்ன பண்ணுறாங்க, படிக்கிற ஒரு இது சந்தோஷத்தில் ஒரு குழந்தை பெற்ற உடனே அடுத்த குழந்தைக்கு என்ன பண்ணுறாங்க, நான் இப்படி தான் இருப்பேன், எனக்கு அடங்கினா தாண்டா நீ புருஷன், இல்லைன்னா நான் உனக்கு அடங்க மாட்டேன்னு கிளம்பிடுறாங்க அம்மா வீட்டுக்கு. பழையபடி அம்மா வீட்லேயே போயிடுறாங்க.
ம்.
இந்த நடுவில் மட்டும்தான் நம்மளை குழப்பி விட்டுட்டு போடுறது.
ம்.
கல்யாணம் கல்யாணம் ஒரு ஜேஜில் நம்மளை பால் பண்ணிட்டு போடுறாங்க.
சரி, இதெல்லாம் ஆண்கள் ஏன் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்கிற?
ஆண்களுக்கு பிடித்த மாதிரி பெண்கள் நடந்துக்க முடியல. பெண்கள் அவங்க அம்மா வீட்டில் எப்படி வளர்ந்தாங்களோ அந்த வளர்ப்பு வருது. ஒரு குழந்தை பெற்றுட்ட அப்புறம் திருப்பி அந்த வளர்ப்பு தான் வருதாங்க.
ம்.
மாமியார் சொல்கிறது, வீட்டுக்காரர் சொல்கிறது, நாத்தனார் சொல்கிறது, மச்சினன் சொல்கிறது. மச்சினெல்லாம் இப்போல்லாம் அதெல்லாம் எடுப்படுறதே கிடையாது. எனக்கு வந்து ஹோட்டலில் பிரியாணி வாங்கியாடா, பிஸ்ஸா வாங்கியாடா, நான் அதை தான் தின்னுட்டு நான் உன்னோட குடும்பம் நடத்துவேன்றாங்க. சமைக்கணும்னா என்னால் முடியாது. ஒன்று நீ சமைச்சு போடு, நான் சாப்பிட்றேன். முடியலன்னா நான் எங்கள் அம்மா வீட்டுக்கே போகிறேன். அம்மா வீட்டில் போய் எத்தனை நாளைக்கு சாப்பிட முடியும்? அவங்க மிஞ்சி போனால் ஒரு மாதம் போடுவாங்க, ரெண்டு மாதம் போடுவாங்க, மூணு மாதம், வருஷம் கூட போடுவாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு போடுவாங்க. முடியாத காலத்தில் எங்கே போகிறது? நம்ம புள்ள நம்ம வீட்டுக்காரர் தான் நமக்கு சொந்தம்னு அவங்களுக்கு புரிகிற வயசு நாற்பத்தஞ்சு வயசு வந்துடும். அந்த நேரம் புரிஞ்சு என்ன பண்ணுறது? பசங்களும் இதுவாகிடும், வீட்டுக்காரர் இன்னொருத்தி தேடி போயிடுவான். அப்போ போயிட்டு நடுத்தரமாக நாம் தான் நிற்கணும். அது பாதி பெண்ணுங்களுக்கு புரியாது.
சரி, என்ன பண்ண சொல்கிற? பெண்களெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க சொல்கிறியா?
அட்ஜஸ்ட் தான் பண்ண சொல்கிறேன். இது இதுதான் நம்ம வாழ்க்கை.
எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும்?
என்ன பண்ணுறது? படிச்சிருந்தாலும் ஒரு ஆண்களுக்கு நம்ம ஒரு அடிமை தான். படிப்பு எவ்வளோ படிப்பு இருந்தாலும் ஒரு ஆண்களுக்கு நம்ம ஒரு இதுதான், பண்பாக தான் போகணும். பெண்கள் படித்து எப்படி இருந்தாலும் இப்போ டீ போடணும், கேஸ் பற்ற வைக்கணும். ஆண்கள் பற்ற வச்சாலும் பற்ற வைக்கலன்னா ஆண்கள் ஆண்கள் தான். அவர் எவ்வளோ தொலைவு படிச்சிருந்தாலும் அவர் ஆம்பளை ஆம்பளை தான், நம்ம பொம்பளை பொம்பளை தான். ஆனால் நமக்கு படிப்பு வேணும்னு தான் நம்ம படிக்கிறோம். அந்த படிப்புனால வாழ்க்கையை கெடுத்துக்கின்னு தாய் வீட்டுக்கு போயிடும். சில சில பெண்கள் தாய் வீட்டுக்கு போகுது, சில பெண்கள் வேறு ஆளோட போகுது. போய் என்ன பண்ணுறாங்க, மோப்பம் முப்பது நாளைக்கு ஆசை அறுபது நாளைக்கு இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க, திருப்பி அங்கேயே தான் வராங்க.
அதுக்கு எதுக்கு போகணும்னு கேட்குறேன்.
ஆமாம், அதுக்கு எதுக்கு போகணும்?
ஆ.
நம்ம வீட்டுக்காரு, நம்ம மாமியார், நம்ம பிள்ளைங்களோட ஒத்துமையாக எதுவாக இருந்தாலும் அனுபவிச்சிங்கன்னு கடவுளே நமக்கு கிடைச்ச வாழ்க்கை இதுதான். சாமியை கும்பிட்டுக்கின்னு ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு போச்சா நாளைக்கு எப்போ வரும் அப்படின்னு வாழறவங்களும் இருக்காங்க. இப்படித்தான் நம்ம வாழணுமா, இது தேவையில்லைன்னு அம்மா வீட்டுக்கு போகிறவங்களுங்கிறாங்க.
சரி, இப்போ விவாகரத்தை அப்ளை பண்ணாங்கன்னா கோர்ட்டே கொடுத்துருதே, சரி பரவாயில்ல எடுத்துக்கங்கன்னு.
கோர்ட்டு கொடுக்குதுன்னா என்ன பண்ணுறது?
ஆ.
ஒரு ஒரு பெண்கள் போய் இல்லாத இருக்கிறது மொத்தமாக சேர்த்து அங்கே இப்போ அப்ளிகேஷன் எழுதி கொடுத்துட்றாங்க.
ஆ.
அது ஜட்ஜி என்ன பண்ணுறது, எப்படி பேசுறதுன்னு புரியல அவருக்கே.
ஆ.
சரி போங்க, நீங்கள் படிச்சுக்கிறீங்களா, போய் பொழைச்சி போங்கன்னு விவாகரத்தை கொடுத்துட்றாரு.
ம்.
இதுதான் அங்கே நடக்கிற காரணம்.
இப்போ இதனால் பாதிக்கப்படுறது ஆண்களும் குழந்தைகளுமா?
குழந்தைங்களும் நம்மளோட வீட்டுக்காரங்க தான் கிடையாது.
அப்போ பெண்கள் பாதிக்கப்படலை.
பெண்கள் படிப்புனால ஆணவத்தில் போகிறாங்க.
ஆ.
எனக்கு இது வண்டி ஓட்ட தெரியும், எனக்கு நான் டிகிரி படிச்சிருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும், நான் பொழைச்சிக்குவேன், என்னை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, எப்படி வேணாலும் இருங்க.
ம்.
ஆம்பளை எப்படி வேணாலும் இருப்பான், எங்கே வேணாலும் போவான். ஆனால் கடைசியில் பெண்கள் எங்கே போகிறது, எங்கே போக முடியும்? அடுப்படியில் தான் வந்து ஆகணும். எங்கே போனாலும் அடுப்படி தான். அதை புரிஞ்சுக்கின்னு ஒரே அடுப்படியிலே ஒழுங்காக இருக்கலாம். ரெண்டு அடுப்படி வச்சுக்க கூடாது.
ம்ஹும்.
என்னடா இந்த பொம்பளை எப்படி பேசுதுன்னு நினைப்பாங்க.
ம். ஆனால் உண்மைதான்.
என்னோடய வீட்டுக்காரனை வச்சு நான் இந்த பேச்சு பேசுகிறேன். அன்னைக்கு எனக்கு என் புள்ள தான் என் உயிர், என் புள்ள தான் என் வாழ்க்கை, எனக்கு என் குழந்தை தான் எனக்கு எல்லாமே, என் புள்ள தான். ஒரே ஒன்றே ஒன்று இல்லை, அது எனக்கு தேவையே இல்லை. எனக்கு என் குழந்தை, என் குடும்பம். அன்னைக்கு நான் என் பிள்ளைய நான் பார்த்து பார்த்து வளர்த்தேன். இன்றைக்கி என் புள்ள நைலில் நான் வாழ்ந்துன்னுக்கிறேன். நீ போடா லவுடிக்க பாலுன்னு விட்டுட்டேன். ஆனால் நான் இப்படியும் போகல அப்படியும் போகல, என் குழந்தையோடு நான் வாழ்ந்துங்கிறேன். எனக்கு அன்றைக்கே எங்கள் அம்மா வீடு பிடிக்காது. ஆனால் எங்கள் அண்ணன் தம்பி என்னை சேர்த்து பிடிச்சாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எங்கள் அண்ணன் தம்பியோட என் குழந்தையோட நான் இருந்தேன். இன்றைக்கி என் குழந்தை நைலில் நான் வாழ்ந்துன்னு வரேன். அப்போ எனக்கு என் குழந்தை தான் எனக்கு ஒஸ்தி. அந்த பொறிக்கு பையன் எனக்கு வேணாம்.
எந்த பொறுக்கி பையன்?
அவன் பொம்பளை பொறுக்கி வீட்டுக்காரன்.
யாரு? அப்படியா?
ஆமாம், அவன் பொம்பளை பொறுக்கி. எந்த பொம்பளையோடனா போய் பொறுக்கட்டும். எனக்கு என் குடும்பம் முக்கியம், என் பிள்ளை முக்கியம்.
ம்ஹும்.
இதுக்கு மேலே என்ன பேட்டி என்கிட்ட கிடையாது. இப்போ என்னன்னு கேட்டால் எனக்கு ஒரு குடும்பம் ஆகிப்போச்சு. என் பேர குழந்தைங்க, பொம்பளை புள்ள எல்லாமே மருமகள்னு இப்படி ஆகிப்போச்சு. மருமக கூடனா எவ்வளோ திட்டுறா, திட்டி போட்டோம். அவன் வயசு நமக்கு பா இப்போ நமக்கு வந்து ஐம்பது வயசை தாண்டிடுச்சு. என்ன பண்ணுறது? பிள்ளைங்களை பற்றி பீத்துன்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அதே மாதிரி எனக்கு என் பிள்ளை என் உயிர். அதுக்காக நானும் சரி போட்டோம் போட்டோம் போட்டோன்னு போனேன். எங்கே போனாலும் என்ன பண்ணுவாங்க, அக்கா தங்கச்சி விட்டு வர ரெண்டு நாளைக்கு எனக்கு சாப்பாடு போடுவாங்க. மூணாம் நாள் நான் அவங்களுக்கு பாரம். அதுக்கு என் குழந்தை கூடயே நான் இருந்துட்டு போகலாமே அப்படின்னு நான் வாழ்ந்துன்னு போகிறேன். என் குழந்தை தான் எனக்கு கடைசி வரைக்கும் என் உயிரே என் பிள்ளை தான். யார் என்ன கடனை இத்தை தான் நான் சொல்லுவேன். திட்டுறேன் தான், இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு சொல்கிறேன். அது என்னோடய வயசு சொல்ல சொல்லு. இது இதுக்கு முன்னாடி நான் சொல்லலை.
ம்.
இப்போ என் வயசாகப்பட்டது இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்கிறேன். வேற ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி என் பிள்ளைங்க தான் என் உயிர்.